வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எப்படி சொல்கிறதுனா Masterchef கவிதாப்பா. நான் வந்து இயற்கையாக வந்து ரசாயனம் எதுவும் இல்லாமல், கலர் இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல் 151 பொருள் வீட்டிலேயே மசாலா செஞ்சு ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறேன். நேரடியாக வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் அதை சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கப்பா. உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரெஸ்னா ஈவெண்ட் வழங்கும் மார்கழி உற்சவம் கோதை விருது வந்து நம்மளை வந்து அன்போடு வரவேற்கிறாங்க. உங்களுக்கு வந்து திருப்பாவை நல்லா சொல்ல தெரியுமா, திருக்குறள் நல்லா சொல்ல தெரியுமா, நல்லா ஓவியம் வரைய தெரியுமா, நல்லா பாட்டு பாடுவீங்களா, அழகாக பரதம் ஆடுவீங்களா, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இந்த விருதில் நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கோசம் நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லப்பா. ஸோ ட்ரெஸ்னா ஈவெண்ட் வழங்கும் கோவை விருது, அதாவது மார்கழி உற்சவ கோதை விருதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். பாண்டிச்சேரி மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நீங்கள் வரலாம். ஏன்னா நானும் அங்கே வந்துட்டுருக்கேன், நீங்களும் வரலாம். அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thank you very much.